எந்த இடத்துலலாம் தமிழ் உச்சரிப்பு இருக்கோ அங்கெல்லாம் முருகர் அடங்கியிருக்காருன்னு அர்த்தம். நவகிரகத்துல பேச்சுக்கான கிரகம் புதனா இருந்தாலும் அதை செயல்படுத்தி ஆற்றல் மிக்க கிரகம் செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவானோட அதிதேவதை தான் முருகப்பெருமான். ஒரு வளைவோட பால சுப்பிரமணியரா முத்துமலை முருகரா காட்சி அளிக்கிறார். மல்லிகைப்பூ எடுத்து அவர் காலில் போடுறதே பெரும் பாக்கியம். நல்ல ஒரு நல்லெண்ணெய் தீபம். ஏன்னா வெட்ட வெளியில இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கெல்லாம் நல்லெண்ணெய் தீபம் தான் ஏற்றணும். அந்த இடத்துல நல்ல ஒரு அகல் வச்சு, பெரிய அகலா வச்சு ஒரு அரை லிட்டர்லேருந்து 1/4 லிட்டர் பிடிக்கிற மாதிரி நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுறது வம்சாவளியவே இருக்கக்கூடிய கர்மாவை மாற்றி கொடுத்துரும்.
அந்த மாதிரி வேலூர்ல அவதரிச்சிருக்க இந்த முருகப்பெருமானுடைய சிறப்புகள் என்ன மேம்? எதற்கு இவர் சிறந்தவர்?
இவர் மிகவும் சிறந்த பாலமுருகன்ற போது காலடியில சர்ப்பம் உட்கார்ந்துருக்கும். அப்ப கண்டிப்பா நாகதோஷத்துக்கான ஒரே தீர்வு இந்த இடம்தான்.
முருகரும் காவல் தெய்வமா நிற்பாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
தமிழ் கடவுளான முருகருக்கு இப்போ சமீபத்தில் மவுசு இன்னும் அதிகமாக கூடியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். முருக பக்தர்கள் மாநாடு, அதுக்கப்புறம் உலகின் 3வது பெரிய சிலை முருகர் சிலை அப்படின்ற ஒரு அந்தஸ்து எல்லாமே அந்த முருகருக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கு. வேலூர் மாவட்டத்தில் தோன்றி இருக்கக்கூடிய அந்த உலகின் 3வது முருகர், அவர் குறித்து பேசுங்க மேம்.
முருகன்ற போது பார்த்தீங்கன்னா தமிழ் கடவுள் அப்படிங்கனாலே முருகப்பெருமான் தான். ஸோ நீங்கள் எந்த இடத்துலலாம் தமிழ் உச்சரிப்பு இருக்கோ அங்கெல்லாம் முருகர் அடங்கியிருக்காருன்னு அர்த்தம். முருகருடைய அதாவது இப்போ நவகிரகத்தில் பேச்சுக்கான கிரகம் புதனாக இருந்தாலும் அதை செயல்படுத்தி ஆற்றல் மிக்க கிரகம் செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவானோட அதிதேவதை தான் முருகப்பெருமான். ஸோ முருகப்பெருமான் நீங்கள் எடுத்துக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா உலகத்திலே பெரிய முருகர் சிலை அப்படிங்கிறது 140க்கு மேலே இருந்தது வந்து மலேசியாவில் இருக்க பத்துமலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான். அதோட ரெண்டாவது சிலை நம்மளோட தமிழகத்தில் சேலத்தில் ஆத்தூர்ன்ற ஊரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான். இப்போ மூணாவதாக வேலூரில் முத்துமலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச காலம் ஒரு 20 வருஷமாக இறையாற்றலுக்கான இந்த சிலை வடிவமைப்பு, சிலை கும்பாபிஷேகம் இதெல்லாம் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இப்போ கடந்த ஒரு 4-5 ஆண்டுகளாக வந்து எல்லா இப்போ திருச்செந்தூரில் கும்பாபிஷேகம், பழமுதிர்ச்சோலையில் கும்பாபிஷேகம் இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க திரும்ப. அதே போல் முருகனுடைய ஆற்றல் எப்படி வந்து பெருமாளுடைய ஆற்றல் வந்து நிறைஞ்சிட்டு இருக்கோ அதுக்கு ஈக்குவலாக முருகப்பெருமானுடைய ஆற்றலும் நிறைஞ்சிட்டு இருக்கு. அதுலேயும் வந்து முருகப்பெருமானுடைய தன்னுடைய அங்கத்தை இவ்வளோ பெரிய விஸ்வரூபமா காட்டக்கூடியது. இதுல நீங்க பத்துமலையில பாத்தீங்கன்னா திருச்செந்தூர்ல நிக்கிற மாதிரி நிப்பாரு, ஒரே ஸ்ட்ரைட்டா நிப்பாரு. வேலூர்ல வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் அதே நீட்டா ராஜ அலங்காரத்துல இருக்கக்கூடிய காட்சி மாதிரி இருப்பாரு. இதுல ஒரு வளைவோட பால சுப்பிரமணியரா முத்துமலை முருகரா காட்சி அளிக்கிறார்.
இப்போ இவ்வளவு பெரிய சிலையை ஒருத்தவங்க செய்யறதுக்கு துணியறதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இப்படி ஒரு விஷயத்த துணிஞ்சு அவங்க செஞ்சு ஒரு பிரம்மாண்ட சிலையை உருவாக்குறாங்கன்னா ஏதோ முருகப்பெருமான் அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருப்பாரு. அந்த மாதிரி என்ன ஒரு தாக்கத்தை இவங்க வாழ்க்கையில ஏற்படுத்தியிருப்பாரு மேம்?
அதாவது இவங்க அப்படின்னு எடுக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா முருகரோட பிராப்தம் நிறைஞ்சவங்களா இருப்பாங்க, அவங்களோட வம்சாவதியை சார்ந்தவங்களா இருப்பாங்க. அதாவது இந்த 3 சிலையும் வடிவமைச்சது ஒருத்தர், அதுதான் தியாகராஜர் சொல்லக்கூடியவர் தான் இதை 3 சிலையுமே வடிவமைச்சது.
தியாகராஜர்.
அப்போ அவர் எவ்வளோ பிராப்தம் பண்ணியிருக்கணும். என் முருகருடைய பரம்பரையை சேர்ந்தவராகவே இருக்கலாம், அவருக்கே கூட தெரியாமல் இருக்கலாம். அவருடைய ஜாதகம் இருந்துச்சுனாக்கா செவ்வாய் பகவான் அவ்வளோ பலமாக இருந்திருக்கணும் அந்த ஜாதகத்தில். அதனுடைய ஆற்றல் தான் வந்து இந்த சிலை வடிவமைப்பு அவர் மூலியமா. ஏன்னா அவரே ஒரு பேட்டியில கொடுத்துருக்காரு, எப்படி நான் பண்ணேன்னு தெரியல, ஆனால் இது என்னோட பாக்கியம்னு நினைக்கிறேன் அப்படின்னு. நாங்கிற அகங்காரம் இல்லாத இடத்துல தெய்வம் நிறைஞ்சிருக்கும். நான் தான் செஞ்சேன்னு அந்த வார்த்தையை அவர் சொல்லவே இல்லை. எனக்கு கிடைச்ச பிராப்தம் நான் முருகரை வடிவமைச்சிட்டேன், இனி நான் எந்த முருகரை செய்ய சொன்னாலும் தைரியமா செய்வேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னது அவருடைய பெருந்தன்மை.
இப்போ அறுபடை வீடுகள் இருக்கு, அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு முருகரை வழிபடுறதுக்கும் சில வழிமுறைகள் இருக்கு. அந்த மாதிரி வேலூர் மாவட்டத்துல தோன்றி இருக்கக்கூடிய இந்த முருகரை வழிபடுறதுக்கான வழிமுறைகள் என்னவா?
இந்த முருகர் வந்து பாலமுருகரா காட்சி அளிக்கிறார். பாலமுருகனா நின்னது எங்க? குழந்தையா நின்னது பழனியில, பாலனா நின்னது திருச்செந்தூர்ல. திருச்செந்தூர் தான் எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா கந்த சஷ்டி கவசம்னு ஒண்ணுதான் தெரியும். ஆனா 6 படைக்கும் 6 வகையான கந்த சஷ்டி இருக்கு. திருச்செந்தூர் முருகர்ல என்ன கந்த சஷ்டி நம்ம படிக்கிறோமோ அதை எடுத்துட்டு வந்து இங்க படிக்கிறது மிக சிறப்பை ஏற்படுத்தி தரும். அதாவது நம்ம நார்மலா ஒரு கோவிலுக்குள்ள போகும்போது ஒரு தேங்காய் அர்ச்சனை பண்ணுவோம். ஆனா இங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தேங்காய்லாம் வந்து 108 தேங்காய் புடைக்கணும். அது முடியாதவங்க மாலை வாங்கி சாத்திடலாம். மல்லிகைப்பூ எடுத்து அவர் காலில் போடுறதே பெரும் பாக்கியம். நல்ல ஒரு நல்லெண்ணெய் தீபம். ஏன்னா வெட்ட வெளியில இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கெல்லாம் நல்லெண்ணெய் தீபம் தான் ஏற்றணும். அந்த இடத்துல நல்ல ஒரு அகல் வச்சு, பெரிய அகலா வச்சு ஒரு அரை லிட்டர்லேருந்து 1/4 லிட்டர் பிடிக்கிற மாதிரி நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுறது வம்சாவளியவே இருக்கக்கூடிய கர்மாவை மாற்றி கொடுத்துரும்.
இப்போ ஒவ்வொரு ஊர்ல இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு விசேஷங்கள் இருக்கும். இந்த வேண்டுதலை கண்டிப்பா இவர் நிறைவேற்றக்கூடியவர்.
ஆமாம்,
திருமண தடையாகட்டும், குழந்தை பாக்கியத்துக்கு இந்த சாமி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி வேலூர்ல அவதரிச்சிருக்க இந்த முருகப்பெருமானுடைய சிறப்புகள் என்ன மேம்? எதற்கு இவர் சிறந்தவர்?
இவர் மிகவும் சிறந்த பாலமுருகன்ற போது காலடியில சர்ப்பம் உட்கார்ந்துருக்கும். அப்ப கண்டிப்பா நாகதோஷத்துக்கான ஒரே தீர்வு இந்த இடம்தான்.
நாகதோஷம், பித்ரு தோஷம், சர்பம், அதாவது ராகு எந்த கிரகத்தோடு சேர்ந்தாலும் தோஷம்தான். அப்போ ராகுவால ஒரு பீடிகையில் இருக்காங்க, ராகுவால ஒரு பிரச்சனையில இருக்காங்கன்னா இந்த கோவில் முருகரை போய் வழிபாடு பண்றது மிக பிரசித்தி பெற்றது.
முருக வழிபாட்டிற்கு சிறந்த தினம் எந்த தினம் மேம்?
முருக வழிபாட்டுக்கு சிறந்த தினம் பொதுவானது செவ்வாய்க்கிழமை. ஆனா ஒருத்தர் இந்த மண்ணுல பிறந்ததுக்கான கிழமை என்ன, உங்களோட ஜென்ம கிழமை என்ன, அந்த கிழமையில பிறந்த கிழமையில போய் வழிபாடு பண்றது 100% ஆக்டிவேஷன். அவரோட கிழமையில போய் பண்றது 80%.
இப்போ முருகர் வழிபாடு நம்ம வீட்டில் செய்கிறோம் அப்படின்னா என்ன மாதிரியான நைவேத்தியங்கள் வைக்கலாம் மேம்?
தினை மாவு வைக்கலாம், தேன் வைக்கலாம், பழம் வைக்கலாம், மாம்பழம் சீசன் இப்போ மாம்பழம் வச்சு வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கொண்டக்கடலை சத்து மிக்க புரோட்டீன் சத்து இதில் இருக்குது, அதை வைக்கலாம். மெயின் ஃபஸ்ட்டு அது. அதுக்கடுத்து படையல் போடலாம், சாதம் போட்டு சாம்பார் வச்சு சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் வச்சு பண்ணலாம்.
இப்போ நிறைய அரசியல் கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா முருகரை கையில் எடுக்கிறாங்க, தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் அரசியல் நோக்கங்கள் என்னவா இருந்தாலும் கையில் எடுக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானால என்ன மாதிரியான ஒரு சிறப்புகள் அந்த அவங்க இந்த விழா எடுக்கிறவங்களுக்கு கிடைக்கும் மேம்?
அதாவது விழா எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்தில் செவ்வாய் தசையோ செவ்வாய் சம்மந்தப்படாமல் அந்த விஷயத்தை தொட முடியாது. எந்த தெய்வத்தையுமே நீங்கள் கையில் எடுத்து பண்ணுறீங்கன்னா அந்த தெய்வத்தோட பிராப்தம் இல்லாமல் பண்ண முடியாது. மூதாதையில் அவங்க ஏதாவது கோவில் கட்டியிருக்கலாம், தெய்வத்தை வழிபாடு பண்ணியிருக்கலாம். இப்போ அவங்களுடைய வழிக்கு ஜெயிக்கிறதுக்கு இந்த முருகர் ஆயுதமாக இருந்திருக்கலாம். அதனால முருகரை எடுத்து வச்சு கும்பிடுறாங்க. அதோட அந்த அவங்களுக்கு அந்த பிராப்தம் இருக்கிறனால தான் முருகரை தொடறதுக்கு அளவு பண்ணாரு. அப்போது அந்த பிராப்தம் எடுத்து வைக்கிறது அதுக்கான ரிசல்ட்டும் அவங்களுக்கு சக்ஸஸாக தான் இருக்கும்.
இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு தெய்வ வழிபாட்டுக்காக கோவிலுக்கு போனாலே பொங்கல் வச்சு வழிபடுவாங்க. அந்த மாதிரி இந்த வேலூர்ல இருக்கக்கூடிய முருகனுக்கு நம்ம பொங்கல் வச்சு வழிபடலாமா?
தாராளமாக வைக்கலாம். சக்கரை பொங்கல் வைக்கலாம். அதை விட தின பொங்கல் வைக்கிறது ரொம்ப பிரசித்தி பெற்றதாக இருக்கும். அதை விட இவ்வளோ பெரிய விஸ்வரூபமாக இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கெல்லாம் இலை போட்டு பொறி அவல் கடலை, ஏன்னா அவர் காவல் தெய்வமும் கூட, அந்த பொரிய கடலை அவல் வச்சுட்டு அதோட வந்து இந்த சக்கரை பொங்கல் அங்கே வைக்க அலோவ் பண்ணுறாங்களான்னு தெரிஞ்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா வீட்டிலே ஒரு புதுப்பானை வாங்கி தென்னை அரிசியில் சக்கரை பொங்கல் செஞ்சு எடுத்துகிட்டு வந்து வைக்கிறது அதாவது இப்போ மாலை போடும்போது காவலுக்கு நிற்பாங்க, தினையாக போடும்போது பிள்ளை வரத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க, வாரிசு பிரச்சனையை நீக்கி கொடுக்கறது தான் அந்த தெய்வத்தையும் வைக்கிறது.
இப்போ காவல் தெய்வமா இந்த முருகர் நிற்கிறாரு அப்படின்னு சொன்னீங்க. இது வரைக்கும் நம்ம காவல் தெய்வம் அப்படின்னாலே இந்த கருப்பசாமி, ஐயனார் அந்த மாதிரி சாமிகளை தான் பார்த்துருப்போம். முருகரும் காவல் தெய்வமா நிற்பாரா?
கண்டிப்பாக திருப்போரூர் முருகர் எவ்வளோ பேருக்கு குலதெய்வம், எவ்வளோ பேருக்கு குலதெய்வம். முருகர் முகமே இல்லாமல் இருப்பார், அவரு உக்கிரமாக இருப்பார் அவர். அதனால முருகரோட முகம் பார்க்க உக்கிரமாக இருக்கணும்னு முகமே இல்லாமல் செதுக்கியிருப்பாங்க. ஸோ அதே போல தான் முருகர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் இத்தனை அடி உயரத்தில் உட்காந்துருக்காருன்னா அந்த ஏரியா காவல் தெய்வமாக தான் ஆயிட்டாங்க.
முருகர் குறித்த நிறைய விஷயங்களை எங்க கூட நேரம் ஒதுக்கி பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.